கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கியனினுடைய அன்பு பிள்ளைகளே, இன்று அன்னையாம் தாய் திருச்சபை இன்றைய வாசகங்களின் வழியாகவும் குறிப்பாக இன்று நாம் சிறப்பு செய்கின்ற மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை வழிபாட்டின் வழியாகவும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற அருமையான பாடம், ஆண்டவரை மட்டும் நம்பி ஆண்டவருக்கு மட்டுமே அஞ்சி வாழ்வோர் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வர் என்ற அருமையான பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றது. ஆண்டவருக்கு மட்டுமே நாம் அஞ்ச வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற அருமையான செய்தி. பிரியமானவர்களே, நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக வாழ்ந்த மறைப்பணியாளனுடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த ஒரு உண்மை நிகழ்வு. பிரான்ஸ் தேசத்தை சார்ந்த அந்த குருவானவர் தன்னுடைய வாழ்க்கையை பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருந்தார். குறிப்பாக அந்த காலகட்டங்களிலே போர்களினாலும் புரட்சிகளினாலும் உயிரிழந்த பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை அனாதைகளாக விட்டு சென்றார்கள். எனவே அவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களுக்காக அனாதை இல்லம் நடத்தி வந்தார் அந்த மறைப்பணியாளர். இவ்வாறு அவர் ஆண்டவருடைய பராமரிப்பை நம்பி அந்த குழந்தைகளுக்கு உணவு கொடுப்பதும் மற்ற காரியங்களை செய்வதுமாக செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் இரவு படுக்கைக்கு செல்லும் முன்பாக அடுத்த நாளை குறித்து அவர் கடவுளிடம் வேண்டிக் கொண்டார். கடவுளே, நாளை தினம் இந்த குழந்தைகளுக்கு கொடுப்பதற்காக உணவு ஒன்றுமில்லை, ஆனால் உன்னுடைய பராமரிப்பை நம்பி நான் தூங்க செல்கின்றேன் என்று சொல்லி அவர் உறங்க சென்றார். நீண்ட நேரம் ஜெபித்து அவர் படுக்கைக்கு சென்றார். காலை எழுந்ததும் அவருக்கு மிகவும் ஆச்சரியம். அவர் சமையற்கூடத்திற்கு வந்த பொழுது அந்த சமையற்கூடம் முழுவதும் உணவுப் பொருட்களினால் நிரம்பி இருந்ததை அவர் கண்ணார கண்டு கடவுளை புகழ்ந்தார். பிரியமானவர்களே, வேறு யாருமல்ல, இந்த மறைப்பணியாளர் ஜான் மரிய வியானி தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்த அந்த புதுமையை, கடவுளுடைய பராமரிப்பை அவர் எண்ணி வியந்து சொன்ன ஒரு உண்மை நிகழ்வு. பிரியமானவர்களே, இத்தகைய நம்பிக்கை நிறைந்த ஆண்டவரை மட்டுமே நம்பி வாழ்கின்ற வாழ்வைத்தான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். இன்றைய முதல் வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகத்தினுடைய அடிப்படையிலே ஆண்டவருக்கு மட்டுமே நாம் அஞ்சி வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை கடவுளுக்கு உரியதாக மாறும் என்பதை தெளிவுபடுத்துகின்றது. அதற்காக முத்தான மூன்று வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் நாம் அன்னையினுடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கின்றோம். அன்னையிடமிருந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கின்றோம். நாம் மனநிறைவோடும் கடவுளுடைய ஆசீர்வாதங்களை அன்னையினுடைய அன்னையின் வழியாக பெற்று செல்வதற்கு மூன்று முத்தான வழிகளை விவிலியமும் இன்றைய வாசகங்களும், குறிப்பாக இன்று நாம் நற்செய்தியிலே வாசிக்க கேட்ட திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. முதலாவது, நம்முடைய வாழ்க்கையிலே தெளிவில்லாத சூழ்நிலையிலே நம்பிக்கை நிறைந்த வாழ்வு. பல நேரங்களிலே என்ன செய்வது, எத்தகைய முடிவெடுப்பது என்று மனம் குழம்பிய தெளிவில்லாத சூழ்நிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். அது எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், காலை எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை பல்வேறு விதமான முடிவுகளை நாம் எடுத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வாக இருந்தாலும், குடும்ப வாழ்வாக இருந்தாலும், பொது வாழ்வாக இருந்தாலும் ஒவ்வொரு நொடி பொழுதும் பல்வேறு விதமான முடிவுகள். ஆனால் பல சூழ்நிலைகளிலே எத்தகைய முடிவை எடுப்பது, தெளிவற்ற சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில்தான் கடவுள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது, என்னை நம்பி நீ உன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவுகளை எடு. தெளிவற்ற சூழ்நிலையிலே ஆண்டவரை நம்பி நாம் வாழ்கின்ற வாழ்வு முதலாவது படிநிலையாக நமக்கு கொடுக்கப்படுகின்றது. பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்ட பொழுது பல்வேறு அறிவுரைகளை நாம் கேட்கின்றோம். இவை அனைத்தும் கடவுளை நம்பி நாம் எடுக்கக்கூடிய காரியங்களாக இருக்கின்றது. அதனால்தான் நாம் வாசிக்க கேட்ட வாசகத்திலே ஆண்டவர் உங்களுக்கு துணையாக இருப்பார் என்ற நம்பிக்கை நிறைந்த வார்த்தை நமக்கு கொடுக்கப்படுகின்றது. அதனால்தான் திருப்பாடலிலும் இவ்வாறாக நாம் பாட கேட்டோம், ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்று நாம் அருமையான ஆறுதல் தருகின்ற திருப்பாடலை நாம் வாசிக்க கேட்டோம். இதன் மூலமாக கடவுள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி, உன்னுடைய வாழ்க்கையிலே நிரந்தர மகிழ்ச்சி, உன்னுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமான ஒரு சூழ்நிலை, மகிழ்ச்சியான மனநிறைவான சூழ்நிலை எப்பொழுது கிடைக்கும் என்றால் நீ ஆண்டவரை மட்டும் நம்பி வாழ்கின்ற வாழ்வு. பல நேரங்களிலே நம்முடைய வாழ்வு மனக்கலக்கம் நிறைந்ததாக தெளிவற்ற ஒரு சூழ்நிலையிலே இருப்பதற்கு காரணம் ஆண்டவரை விட்டுவிட்டு உலக காரியங்களை நம்பி முடிவெடுப்பது, உலக நபர்களை நம்பி முடிவெடுப்பது, உலக செல்வங்களை நம்பி முடிவெடுப்பது, உலகத்தினுடைய ஆசாபாசங்களை நம்பி முடிவெடுப்பது, இவைதான் எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் என்று உலகத்தினுடைய சிற்றின்பங்களை நம்பி முடிவெடுப்பது.
இவைகள் அனைத்தும் நமக்கு மனக்கலக்கத்தையும் குழப்பத்தையும் குறிப்பாக தோல்வியையும் வேதனையையும் நோய்களையும் உண்டாக்கும் என்பதை ஆண்டவர் இன்றைய வாசகங்களின் வழியாக தெளிவுபடுத்துகின்றார். எனவே யார் ஒருவர் தெளிவற்ற சூழ்நிலையிலும் கலக்கம் நிறைந்த சூழ்நிலையிலும் போராட்டங்கள் நிறைந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை நம்பி முடிவெடுக்கின்றார்களோ அப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கின்றார் என்பதை ஆண்டவர் இன்றைய நாளிலே நமக்கு முதல் வாழ்க்கையினுடைய நெறியாக நமக்கு குறிப்பிடுகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது போராட்டங்கள் நிறைந்த சூழ்நிலையிலே நேர்மையான வாழ்வு. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்ட திருமுழுக்கு யோவானுடைய வாழ்வு. திருமுழுக்கு யோவானுக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்தது. அவர் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். திருமுழுக்கு யோவான் என்றாலே உண்மைக்கு சான்று பகர வந்தவர் என்று விவிலியம் நமக்கு கோடிட்டு காட்டுகின்றது. அவர் தன்னுடைய எளிமையான வாழ்வின் மூலமாக, நற்செய்தியை அறிவிக்கின்ற வாழ்வின் மூலமாக அப்பொழுது இருந்த ஆட்சியாளர்களை கடிந்து கொண்டார். நீங்கள் கடவுளுக்கு விரோதமாக வாழ்கின்றீர்கள், மனம் மாறுங்கள் என்று சொன்னார். குறிப்பாக நற்செய்தியில் நாம் வாசிக்க கேட்ட கேட்டபடி அவர் ஏரோது அரசனுடைய தவறான வாழ்க்கை முறையை சுட்டி காட்டினார். இவ்வாறு அவர் யாருக்கும் பயப்படாமல் எதிர்ப்புகள் வந்த பொழுது கூட தனக்கு தெரியும், நான் இந்த காரியத்தை செய்தால், இந்த அரசனை சுட்டி காட்டினால், அரசனுடைய குற்றத்தை சுட்டி காட்டினால் எனக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வரும், நான் சிறையில் அடைக்கப்படுவேன், ஏன் கொல்லப்படுவேன் என்று சொல்லக்கூடிய தெளிவான சிந்தனையில் இருந்த பொழுது கூட அவர் எதிர்ப்புகள் நிறைந்த சூழ்நிலையிலே நேர்மையாக உண்மைக்கு சான்று பகர்பவராக வாழ்ந்தார். அதனால்தான் அவரால் கடவுளுடைய மகனாக, கடவுளால் போற்றக்கூடிய மகனாக, பிறருக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழக்கூடிய மகனாக வாழ முடிந்தது. பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய இரண்டாவது நெறியாக இருக்க வேண்டும். பல்வேறு சூழல்களிலே நாம் உண்மைக்கு சான்று பகர மறந்து விடுகின்றோம். நாம் மகிழ்ச்சியோடும் எல்லா நிறைவுகளோடும் வாழ்கின்ற பொழுது நேர்மையாக இருக்கின்றோம். ஆனால் ஒரு கடினமான சூழ்நிலை வருகின்ற பொழுது, போராட்டங்கள் நிறைந்த சூழ்நிலை வருகின்ற பொழுது, மேலிருந்து அழுத்தங்கள் வருகின்ற பொழுது நாம் தீமைக்கு உடன் உடன்பட்டு அதற்கு உடந்தையாக செயல்படுகின்றோம். அவ்வாறு வாழ்கின்ற பொழுது ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்வு நமக்கு கிடைக்காது. வேண்டி நிற்கின்ற அனைத்து விண்ணப்பங்களும் நிறைவேறாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், தோல்விகள் வந்தாலும் நான் உண்மைக்கு மட்டுமே சான்று பகர்வேன், ஆண்டவர் இயேசுனுடைய கட்டளைகளை மட்டுமே கடைபிடிப்பேன் என்று சொல்லி யார் வாழ்கின்றார்களோ அவர்களே ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்வு வாழ முடியும் என்பதை நாம் திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்கின்றோம். மூன்றாவது நெறியாக வாழ்வின் வாழ்வாக நமக்கு கொடுக்கப்படுவது இன்றைய முதல் வாசகத்தினுடைய முதல் வசனம் நமக்கு கொடுக்கின்ற அருமையான செய்தி, ஒன்றும் இல்லாத பொழுதும் பிறருக்கு உதவி செய்கின்ற மனநிலை. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் தெளிவுபடுத்துகின்றது. நீங்கள் பிறருக்கு விருந்தோம்பல் செய்கின்ற பொழுது நீங்கள் வானக தூதர்களை மகிழ்விக்கின்றீர்கள் என்று. எனவே பல நேரங்களிலே நாம் நமக்கு தெரிந்தவர்களுக்கும் உறவினர்களுக்கும் விருந்தோம்பல் செய்கின்றோம். அது கடவுளுக்கு உகந்த விருந்தோம்பல் அல்ல. மாறாக யாரு யாருமே அறியாதவர்கள், ஏழை எளியவர்கள், வறியவர்கள் என்று சொல்லக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை நமக்கே ஒன்றும் இல்லாத பொழுது அவர்கள் நம்மிடம் கேட்கின்ற பொழுது நாம் கொடுக்கின்ற பொழுது அதுவே கடவுளுக்கு ஆசீர்வாதம் நிறைந்த உதவியாக இருக்கும் என்பதை வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அதைத்தான் தெளிவாக குறிப்பிடப்படுகின்றது. நீங்கள் உதவி செய்வது வானக தூதர்களுக்கு உதவி செய்கின்றீர்கள். ஒவ்வொரு மனிதனும் கடவுளை காண வேண்டும் என்று ஆசை கொள்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் கடவுளுடைய புனிதர்களை, கடவுளுடைய வானக தூதர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றான். அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என்றால் அந்நியர்களுக்கு உதவி செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் வானக தூதர்களுக்கு உதவி செய்வதாக விவிலியம் தெளிவுபடுத்துகின்றது. பழைய ஏற்பாட்டிலும் ஆபிரகாம் அவ்வாறு தான் செய்தான். அவர் அங்கிருந்த பல்வேறு மக்களுக்கு உதவி செய்த பொழுது மூன்று மனிதர்கள் வேற்று தேசத்திலிருந்து வந்தவர்களை உபசரித்தார். இறுதியிலே அவர்கள்தான் வானக தூதர்களாக இருந்து ஆபிரகாமுக்கு ஆசீர் கொடுத்தார்கள். நீ முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுத்து உன்னுடைய சந்ததியினை வானத்து விண்மீன்களைப் போலவும் கடற் மணற்பரப்பை போலும் பெருக்கு செய்வாய் என்ற அந்த ஆசீர்வாதம் நிறைந்த அந்த வார்த்தையை யாருமே அறியாத அந்த மனிதருக்கு அவர் விருந்தோம்பல் செய்ததனால் கிடைத்தது என்பதை விவிலியத்திலே நாம் வாசிக்கின்றோம். எனவே பிரியமானவர்களை, ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்றால் யாரும் அறியாத, யாருக்குமே நாம் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாத பொழுது கூட நாம் பிறருக்கு, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை விவிலியம் சுட்டி காட்டுகின்றது. எனவே கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆரோக்கியனுடைய அன்பு பிள்ளைகளை, மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையாகி இன்று கடவுள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற அந்த அருமையான பாடம், என்னுடைய இதயத்தை போல நீங்களும் இருக்க வேண்டும். உங்களுடைய இதயம் மனக்கலக்கம் அடைந்திருக்கின்ற பொழுது தெளிவான சிந்தனையோடு ஆண்டவரை மட்டும் நம்பி வாழ்கின்ற இதயமாக இருக்க வேண்டும். எதிர்ப்புகள் நிறைந்த சூழ்நிலையிலும் நேர்மை நிறைந்த வாழ்வு வாழக்கூடிய இதயமாக இருக்க வேண்டும். ஒன்றுமே இல்லை எனக்கு கொடுக்க என்று இருக்கின்ற சூழ்நிலையிலே பிறருக்கு உதவி செய்கின்ற மனதினை, உள்ளத்தை, இதயத்தை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். எனவே அத்தகைய வாழ்வு வாழ்ந்து ஆண்டவரிடமிருந்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் அன்னையின் வழியாக பெற்றுச் செல்ல தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆண்டவர் அன்னையின் வழியாக வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.